வணக்கம். சித்தி விநாயகம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். குரு பெயர்ச்சி ரிஷபராசி. அன்பான ரிஷபராசி அன்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசியின் அதிபதியாக சுக்கிர பகவான் விளங்குவார். சுக்கிரன் அசுரகுரு, குரு தேவகுரு. ஆக தேவகுருவானவர் அசுரகுருவின் வீட்டில் ஓராண்டு காலம் தங்கி தனது பலன்களை தர இருக்கிறார். குரு தனத்திற்கும் புத்திரத்திற்கும் காரணகர்த்தா. சுக்கிர பகவான் கலத்திரத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் காரணகர்த்தா. ஆக பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள் பொருளாதாரத்தை தரக்கூடிய வீட்டில் இருக்க போகிறார்கள். சுக்கிரன் எங்கிருந்தாலும் சுக்கிரனுடைய வீடு ரிஷபம் அல்லவா? பொதுவாக குருவும் சுக்கிரனும் ஒரே இடத்தில் இருந்தால் குறிப்பாக ஆண்களுக்கு மனைவியின் மேல் மிகவும் அன்பாகவும் பாசத்தோடும் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த நிலையிலும் பொருளாதாரம் தங்கு தடை இல்லாமல் தனது செலவுகளுக்கு தனது தேவைகளுக்கு வந்து கொண்டிருக்கும். ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலுள்ள இடத்திற்கு குரு பகவான் ஓராண்டு காலம் தங்கி தனது பலன்களை தர இருக்கிறார். சுக்கிர பகவான் லௌகீக வாழ்க்கைக்கு அடிகோலக்கூடிய கூடியவர். இன்பமான வாழ்க்கை, ரசனையான வாழ்க்கைக்கு அடிகோலக்கூடிய கூடியவர். குரு பகவான் ஆன்மீக வாழ்க்கைக்கு அடிப்படை காரணமானவர். எப்படிப்பட்ட இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனதையும் இந்த ஓராண்டு காலத்திற்கு ஆன்மீகத்தின் பாலும் நிதான போக்கிலும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பண்பு கோச்சார குரு ரிஷபத்திற்கு வரும்போது உண்டாகிவிடும். அப்படி செய்யும் பொழுது குரு ரிஷபத்திலிருந்து தனது ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்வையிடுகிறார். அதன் விளைவாக குடும்பத்தினர்களுக்காக ரிஷபராசி அன்பர்கள் மிகுந்த கவனத்துடனும் அன்புடனும் பண்புடனும் பாசத்துடனும் பல நல்ல விஷயங்களை செய்வார்கள். குடும்பத்திற்காக தனது பொருளாதாரத்தை திரட்டுவார்கள். பிள்ளைகளுக்காக செலவிடுவார்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். பேரன் பேத்தி எடுக்காதவர்களுக்கு பேரன் பேத்திகள் உருவாகும். திருமணமானவர்களுக்கு திருமணம், திருமணமானவர்களுக்கு குழந்தை பிறக்கும். குலதெய்வ வழிபாடு, இப்படிப்பட்ட நல்ல விசேஷங்கள் ரிஷபராசி அன்பர்கள் இல்லங்களில் களைகட்டும். மனைவியின் மூலம் பொருளாதார நிலை உயரும். தொழில் கூட்டாளிகள் காலமறிந்து நேரமறிந்து உதவி செய்து தொழில் முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள். பொதுஜன தொடர்பு ஆதரவு பெருகும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். தந்தையின் வழி சொத்துக்கள், தந்தையின் வழி வருமானங்கள், தந்தை மூலம் நல்ல உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டு பொருள்கள் வந்து சேரும். வெளிநாட்டு அன்பர்கள் உறவினர்கள் உதவி செய்வார்கள். இப்படிப்பட்ட நல்ல பலன்களை எல்லாம் ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஓராண்டு காலத்தில் பெறுவார்கள். உடல் நலம் குன்றியிருந்தவர்களின் உடல் நலம் தேரும். ஆராய்ச்சி படிப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு ஆராய்ச்சி படிப்பு கைகூடும். வெளிநாடு சென்று கல்வி கற்க வேண்டும், உயர்கல்வி கற்க வேண்டும் என்று நினைக்கும் இளைஞர்கள் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்க வாய்ப்பு கிட்டும். இப்படிப்பட்ட நல்ல பலன்களை எல்லாம் குரு பகவான் வாரி வழங்குவார். அதே நேரத்தில் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ராசியா ராசியினருக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய அலைச்சல், ஓய்வில்லா உழைப்பு இவற்றின் காரணமாக மன உளைச்சலையும் அமைதியின்மையையும் உடல்நலக் கோளாறையும் கொடுக்கவும் வாய்ப்பு உண்டு. எனவே இந்த விஷயங்களில் ராசி அன்பர்கள் கவனமுடன் இருப்பது நன்மை பயக்கும். தந்தையின் மூலம், தாயின் மூலம் அனுகூலமான நிகழ்வுகள் நிகழ வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் இந்த ஆண்டு ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிக்க காத்திருக்கிறார்கள். வரும் மே மாதம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஓராண்டு காலம் ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் இப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தர இருக்கிறார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.